திருவாரூரில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியக்கூடிய 90% ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய அரசாணை எண் 243ஐ உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். தேர்தல் வாக்குறுதியில் திமுக அரசு அறிவித்தபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக மாநிலம் தழுவிய அளவில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன்படி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரங்கராஜன் தலைமையில் உண்ணாவிரதம் போராட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்டம் முழுவதிலிருந்தும் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிராக தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
வெல்கவே டிட்டோ ஜாக் வெல்கவே, டிட்டோ ஜாக் வெல்கவே. ரத்து செய், ரத்து செய். டிட்டோ ஜாக், டிட்டோ ஜாக் வாழிய வாழிய.
அவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தின் பொழுது சொன்ன அனைத்து வாக்குறுதிகளையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஆசிரியருடைய ஊதிய பிரச்சனைகள், ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பணி சார்ந்த எமிஸ் வலைதளங்களினால் பல்வேறு பிரச்சனைகள், அதேபோன்று ஊக்க ஊதிய உயர்வு வழங்காமல் ஒன்றிய அரசை பின்பற்றி லம்ச அமௌண்ட் வழங்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் மாற்றம் செய்து தர வேண்டும். அதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி சொல்ல வேண்டும் என்றால், வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் தருவேன் என்று தேர்தல் வாக்குறுதியில் 309வது வாக்குறுதியாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த 309வது வாக்குறுதி அறிவித்து 3 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. சமீபத்தில் கர்நாடக மாநிலத்தினுடைய மாநில தேர்தல் நடக்கின்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய சீதாராமையா அவர்கள் சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை 2 தினங்களுக்கு முன்பு அரசு ஆணையாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதை போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய வகையில் அரசாணை வெளியிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அவை இந்த உண்ணாவிரதத்தின் வாயிலாக வந்து தமிழ்நாடு அரசு புரிந்து கொண்டு ஆசிரியர்கள் கொந்தளிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். அவருடைய கொந்தளிப்பை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் உடனடியாக அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்கள் பேர் பொருள்.
நா. ரங்கராஜன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, டிட்டோ ஜாக்கினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். முன்னோட்டமாக அறிவிப்பு செய்யவில்லை என்றால் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் எங்களால் உணர முடிகிறது. ஏமாற்றப்பட்டவர்களுக்காக நாங்கள் காயத்தை மருந்திட்டு ஆற்றுவதற்குரிய இடம் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.